மக்களே, பிக் பாஸ் இந்த வாரம் நான் சொல்லிட்டு இருந்தேன், எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் உள்ள போறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தெரிகிறது, வர வைப்பாங்க. ஏன்னா 6 பேரை வச்சுட்டு சேனலும் 6 பேரை வச்சுட்டு ஏதாவது பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம். வீட்டுக்குள்ள கூட்டத்தை சேர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா? ஸோ நாளைக்கு 2 கண்டஸ்டன்ஸோட என்ட்ரியை நம்ம பார்க்க போறோம். அதுல ஒரு கண்டஸ்டன்ஸே நான் பண்றேன், நான் ஆக்ஷன் பண்ணி கேட்குறேன். அதை பார்த்தோன்னே நீங்களே கண்டுபிடிச்சிருங்க, அந்த 2 பேர் உள்ள போக போறாங்க. அடுத்து பிரஜன் வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கார். அதுல நிறைய விஷயங்கள், அதுல பிஆரை பத்திலாம் சில விஷயங்கள் பேசியிருக்காரு. ஓ, அதான் இப்போ நடந்துட்டு இருக்கோ அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு. கண்டிப்பா உள்ள போனோம்னா வாட்டர் மெலனை நான் சும்மா விட மாட்டேன்ற அளவுக்கு பேசுறாப்புல. இது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவியை பண்ண மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். முதல் விஷயம், 2 எக்ஸ் இப்போ இந்த சீசன்ல எலிமினேட் ஆன கண்டஸ்டன்ஸ் வீட்டுக்குள்ள வர போறாங்க. ஏன்னா இப்போ 6 பேர் தான் இருக்காங்க. 6 பேரை வச்சு பெருசா எதுவுமே பண்ண முடியாது. இந்த வாரம் பணப்பொட்டி டாஸ்க்குன்றது அஃபிஷியலா நம்ம ப்ரோமோ மூலியமே தெரிஞ்சிருச்சு. ஓகேவா? ப்ரோமோலேயே தெரிஞ்சிருச்சு. அப்போ பணப்பொட்டியை வச்சுட்டு ஏதாவது பண்ணோம்னா கூட ஆட்கள் தேவைப்படுறாங்க. ஸோ அதனால ஒவ்வொரு நாளைக்கு 2 பேர், 3 பேர், 4 பேர்னு வரிசையாக அனுப்பி ஒரு ஃபினாலே வீக் வரையும் கொஞ்சம் ஆட்களை வச்சு கொஞ்சம் தேர்த்து ஒப்பேத்தணும். வேற வழி கிடையாது. அவங்களுக்கும் சேனலுக்கும் கண்டென்ட் வேணும். ஏதாவது பண்ணோம்னா உள்ள வெளியே இருக்கிறவங்களாம் உள்ளே போயிட்டு சண்டை போட்டால் தான் உண்டு. உள்ளே போயிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய ரியாக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்க போகுதுன்றது பொறுத்து இருந்து பார்க்கணும். அந்த வகையில் 2 கண்டஸ்டன்ஸ் உள்ள போறாங்க. அந்த 2 கண்டஸ்டன்ஸோட ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட் யார், எந்த ஆர்டர்ல போறாங்கன்னு தெரியல. இதை எப்படி வச்சுங்க. ஓகே, கேமரா கரெக்டாக ஃபோக்கஸிங்கில் இருக்கு. ஃபோக்கஸிங்கில் இருக்கு. ஃபோக்கஸ். ஓகே மக்களே, இந்த கண்டஸ்டன்ஸ் தான் வீட்டுக்குள்ளே வராங்க. நான் நேம் சொல்ல விரும்பல. இது யாருன்னு நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்களே. கேமரா ரோலிங் ஆக்ஷன் போது எல்லாமே பக்காவாக இருந்தால் தான் அவங்க பர்ஃபார்மன்ஸே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது அக்கா இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்கிறதா இருக்கட்டும், எமோஷனல் அழுகை வந்தாலும் சரி, கேமரா ஃபோக்கஸ் பண்ணுதான்னு பார்த்துட்டு அழுவுறதா இருக்கட்டும்ன்ற மாதிரி ஒரு கண்டஸ்டன்ஸு. வேற யாரும் இல்லை, வியானா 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 அவர்கள். ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள் நுழைகிறார்கள் அப்படின்றதான் பார்க்க முடியுது. வியானா உள்ள போயிட்டு என்ன பண்ண போறாங்க நான் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா வியானா வந்து நேற்று போஸ்ட் போட்டாங்க. என்ன போஸ்ட் போட்டாங்க? இது அம்மா ஆரம்பத்துலேருந்தே கண்டிச்சிருக்கணும், ஆரம்பத்திலே கேட்காம போயிருக்கணுன்ற மாதிரி சொல்லிட்டு பார்வதிக்கும் கமருதீனுக்கும் சாதகமாக பேசுற மாதிரி ஒன்று பேசியிருப்பாங்க. அடுத்ததாக கொஞ்ச நேரத்துல ரெட் கார்டு உறுதியானதுக்கு அப்புறம் அந்த வீடியோ வேற ஃபுட்டேஜ் வரும். என்னம்மா நீ நிமிஷத்துக்கு நிமிஷம் கான்ட்ரடிக்கா பேசுற அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ அவங்க 2 பேரும் இல்லை. ஸோ அடுத்து வியானாவோட முதல் அட்டாக் யார் தெரியுமா? திவ்யா தான். நீ திவ்யா மேல மட்டும் கை வச்சு பாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா திவ்யாவுக்கு நேற்று எபிசோடுக்கு அப்புறம் பயங்கரமான சப்போர்ட் ஏறி போச்சு. பார்வதி கமருதீனை வச்சு செஞ்சு விட்டா. இப்போ நீங்க போய் திவ்யா மேல மட்டும் வியானா கை வச்சாங்க, ஏதாவது போய் அட்ரஸ் பண்ணான்னு திவ்யா வெளுத்து விட்டுருவா.
வெளுத்து விட்டுருவா. அதை மீறி வியானா போய் திவ்யா வெளுக்கிறன்ற பேர்ல ஏதாவது பண்ணாங்கன்னா அவ்வளவுதான், திவ்யாக்கான சப்போர்ட் ஏத்தி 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 மேலே ஏத்தி விட்டுருவாங்க. எப்படி சப்போர்ட்டை ஏத்தி ஏத்தி எங்கேயோ எடுத்துட்டு போய் உட்கார வச்சிருவாங்க நான் நம்புறேன். ஸோ வியானாவோட டார்கெட் இதுவாக தான் இருக்கும். வேற யாருமே போய் அட்டாக் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. மேபி விக்ரம போய் அட்டாக் பண்ணலாம், கரெக்ட். ஸோ வியானா டார்கெட் வந்து ஒன்று திவ்யாவா இருக்கலாம், இல்லை விக்ரமா இருக்கலாம் அட்டாக் பண்ணா. ஸோ அவங்க இதெல்லாம் அட்டாக் பண்ணாம நார்மலா அந்த கேமை நம்ம விட்டோம்ல, அதை விட்டுறதே எங்க கண்டினியூ பண்ணலாம், இந்த 2 வாரம் நம்ம என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு போகலாம், நம்மளுடைய ஃபேன்ஸுக்காக ஏதாவது பண்ணிட்டு போகலான்னு யோசிச்சாங்கன்னா அது இவங்களுக்கு ஓகே. அது எப்படி, அது வந்து வியானாக்கு ஓகே. இல்லை வேற ஏதாவது உள்ள போய் பண்றாங்கன்னு நினைச்சா ஓகே, யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த நிலைமையில தான் இருக்கு. ஸோ வியானா முதல் என்ட்ரி. ரெண்டாவது சல்யூட் சார். ஓகே, இன்னைக்கு நம்ம இப்ப இதுதான் இந்த கண்டஸ்டன்ஸ் தான் வீட்டுக்குள்ள வராரு. இது ஒரு வழக்கமா ஒரு ஸ்டாண்டர்டை செட் பண்ண ஒரு கண்டஸ்டன்ஸ் இல்ல, அந்த கண்டஸ்டன்ஸ் யாருன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் அன்ஃபேர் எவிக்ஷன் அன்ஃபேர் எவிக்ஷன் முதல் முறையாக பேசிய ஒரு நபர், நீங்க எல்லாரும் பேசியிருப்பீங்க, அந்த ஒரு நபர் தான், வேற யாரும் இல்லை, பிரவீன் ராஜ். ஸோ கண்டிப்பா அன்ஃபேர் எவிக்ஷன் தான், அவர் வீட்டுக்குள்ள போறார். ஸோ வியானா மற்றும் பிரவீன் ராஜோட காம்போ அது எப்படி போறாங்கன்னு தெரியல. 2 பேர் உள்ள போறாங்க. அவர் உள்ள போயிட்டு பெருசா அடிக்கிறதுக்கும் திட்டுறதுக்கும் பெருசா எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் பிக் பாஸ் டீம் மேல தான் கோவத்துல இருப்பாரு. ஏதோ பார்வதி கமருதீன் இருந்தா அங்க போய் வச்சு செஞ்சிருப்பாரு. பட் உள்ள போயிட்டு அவர் ரெட் கார்டு கரெக்டுங்க, நியாயங்க, நீதிங்க அப்படின்னு தான் பேச போறார் தலைவர். அந்த அளவுக்கு உள்ள போறாப்புல பிரவீன் ராஜ். பிரவீன் ராஜ் போய் ஜாலியா ஒரு என்டர்டைன்மெண்ட் மோட்ல அவருடைய ஸ்கில்லு டேலண்ட்டை காட்டுற வகையில இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த 2 கண்டஸ்டன்ஸ் தான் நாளைக்கு நமக்கு டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க, நாளைக்கு வர போறாங்க. ஓகே, அடுத்து 4 மணிக்கு ஒரு 3 பேர் வந்துருச்சு. அதை இப்பயே ரிவீல் பண்ணிட்டா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. அந்த 3 பேர் யாருன்னா நீங்க கெஸ் பண்ணிருங்க 4 மணிக்கு யாருன்னு. 2 மேலு ஒரு ஃபீமேல். அந்த கெஸ்ஸை நான் கொடுத்துட்டேன், அதை நீங்க கண்டுபிடிச்சிருங்க. ஓகே, இதுதான் தகவல் வந்திருக்கு. சரி, பிரஜன் ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு இல்லையா, அதுல அவங்க குழந்தைகள், சாண்ட்ராவோட குழந்தைங்க அந்த விஷுவல போய் பார்த்துட்டு பார்வதி அக்கா ஏன் அப்படி தள்ளினாங்க, this is very very bad பா அப்படின்றத சொல்லி, எந்த குழந்தை வந்து பார்வதிக்கு முத்தம் கொடுத்துட்டு பார்வதி இப்படி பண்ணிருக்க கூடாதுன்னு சொன்ன குழந்தையே பார்வதியை பார்த்து இது it is very bad, how is it பாசிபிள்ன்ற அளவுக்கு போயிருக்குது அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுது. எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு பாத்தீங்களா இல்லையா? அடுத்து வாட்டர்மெலான் வீட்டுக்குள்ள வந்தா நான் கேள்வி கேட்பேன், அவர் அடிச்சிருக்கணும், நான் விட்டுட்டேன், அவரை கேள்வி கேட்பேன், மக்களை முட்டாளாக்கி ஏமாத்திருக்காரு, உள்ள பண்ணதெல்லாம் அவர் பண்ணது ரொம்ப ஒஸ்ட்டு, அது மட்டும் நான் அவர் உள்ள இருக்கும்போது நான் உள்ள போயிட்டேன்னு வச்சுங்களேன் ஒண்ணுமே பண்ண மாட்டேன், விட வச்சு செஞ்சிருவேன் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. என்னத்தை வச்சு செய்யறாரு போய் பார்க்கலாம் அப்படின்றதையும் பார்க்கணும். அடுத்தது அந்த அந்த புஷ்ஷு இதெல்லாம் வந்து நார்மலைஸ் பண்ணக்கூடாது, அது வந்து டோட்டலி இவங்க ஈக்குவேட் பண்றதே தப்பா இருக்கு, அந்த நரேட்டிவே தப்பு அப்படின்ற ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷனே கொடுத்துட்டாரு. அது சபரிய மேட்டரா இருக்கட்டும்ன்ற மாதிரி எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி அழகா சொல்லிட்டாரு. அதுல வந்து இதெல்லாம் நார்மலைஸ் பண்றதுல ரொம்ப தப்புங்க அப்படின்றதையும் சொல்லிட்டாரு. அடுத்து என்ன ஒரு மேட்ருனா, இங்கே ஷேடோ பிஆர்னு ஒன்று இருக்கான். என்னன்னா உங்களை ஒருத்தனை முன்னே ஒருத்தனை நல்லா போயிட்டு இருக்கான், நமக்கு அவனுக்கு ஆப்போசிட்டா. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு விஷயம் நடக்குதுல்ல, பார்வதிக்கு ரெட் கார்டுன்ற ஒரு விஷயம் நடந்துருச்சு. இப்போ என்ன பண்றாங்க, இது ஒரு பயங்கர பூம்ல இருக்கு. இப்போ இதை மறைக்கணும்னா இன்னொரு விஷயத்தை இங்கே ஆப்போசிட் அதை விட பூம் ஆக்கணுன்றதால இப்போ சாண்ட்ராவை புஷ் பண்ணிக்கிட்டு பார்வதியை பின்னுக்கு தள்ள ட்ரை பண்றாங்க. ஸோ இந்த நெகட்டிவ்ஸ் எல்லாமே சாண்ட்ரா மேலே திருப்பி விட்டு பார்வதி அப்படியே விக்டிம் அப்படின்ற மாதிரி திருப்ப ட்ரை பண்றதுக்கான முயற்சிகள் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. அந்த ஷேடோ பிஆரை பத்தி அதை பத்தின தகவலும் சொல்லியிருக்கிறார் பிரஜன் அவர்கள். நான் தான் சொன்னேனே, நான் என்ன சொன்னேன், சாண்ட்ராவும் பிஆர் டீம் அப்ரோச் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு. அதை விசாரிக்க தான் பிரஜன் போயிருக்கார். பாத்தீங்களா இல்லையா, உண்மை வெளியே வந்துருச்சு. ஆக மொத்தத்தில் நீங்களும் அதை பண்ணதான் முயற்சி பண்ணியிருக்கீங்க, அதை நான் தப்பு சொல்லல. ஆனா நீங்க பண்ணாத மாதிரி பில்டப் கொடுக்குறீங்களா, அதுதான் தப்புன்றேன். ஆனா இந்த மாதிரி ஷேடோ பிஆர் இந்த மாதிரி நிறைய வேலைகள் பார்த்து கொண்டு இருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. இதுதான் இப்போ தற்போதைய நிலவில் இப்போ ஒரு பிரச்சனை கிரியேட் ஆயிருக்குல்ல, இதுதான் காரணம் அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.